பேசுவார்,
ஏன் அதுக்கு
டிவியில் எதில் போகணுன்னு என்னன்னு சொல்லுவார், கேட்டுக்கிட்டு போ. போட்டு விட்டுறலாம்ல எல்லாத்துக்கும். ப்ரெஸ்ஸுக்கு நீ கொடுத்துறியா இப்போ எல்லாத்துக்கும்? ஆ.
கொஞ்சம் ஸ்லோவாக போக சொல்லுங்க. கொஞ்சம் ஸ்லோவாக போக சொல்லுங்க சார்.
ரெண்டு வீடியோ இருந்ததுன்னா எடுங்க. ரெண்டு டிஃப்ரெண்ட்.
இப்படி வந்தீங்கன்னா நல்லா தெரியும். நீங்க இப்படி வந்தீங்கன்னா போலீஸ் எல்லாம் அப்படி ஒன்றா வந்து இப்படி நில்லுங்க.
ம், வாங்க வாங்க.
ரெவன்யூ ஸ்டாஃப் யாராவது இருந்தாலும் இப்படி வந்து நில்லுங்க, தெரியுற மாதிரி.
வாங்க, நீங்க வாங்க, முன்னாடி வாங்க. ரேஞ்ச பௌர்ணமி பண்ணிடலாமா சார்?
தள்ளி விடுவோமா?
அது ஓடுறதை எடுத்து விடு தம்பி. நான் அடுத்த
அந்த அதை எடுத்து அங்கே தள்ளி போடுங்க, அங்கே தள்ளி போடுங்க.
அவங்க தூக்கி, அவங்க தூக்கி, அவங்க தூக்கி.
Okay okay.
மஞ்சள் போடுவானோ?
இல்லை, அந்த பழத்திலே வருது.
மஞ்சள் இல்லை,
அந்த பட்டையில இருந்து மேபி அந்த கலர் வரும்.
கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். தம்பி இங்கே கொண்டாந்து வச்சிரு. ஓகே,
தள்ளிக்கங்க சொல்லுங்க சார்.
இல்லாமா?
நல்லா ஃபுல்லாக கவர் பண்ண. திரும்ப கொண்டா.
அப்போ யூனிஃபார்ம் போட்டாலும் அதை இது பண்ணி விடு, வெட்டி விடு, கீழே பாட்டம் அறுத்து விடு.
கீழே பாட்டம்.
படுக்க போடு, படுக்க போடு.
எங்க திருப்பி இப்படி திருப்புங்க சார், கொஞ்சம் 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 பேக், கொஞ்சம் பேக், கொஞ்சம் பேக்.
நிமித்து போடு. இங்கே கொண்டு வா, இங்கே கொண்டு வா.
முன்னாடி போய் சேர்த்து
அங்கே போங்க.
ஏய், நீ ஆளை போட்டுருவ.
பார்த்து கை பார்த்து கையை தள்ளி வச்சுங்க.
கை கை
கை தள்ளி வைக்கணும்.
கை கை நவுத்து, கை நவுத்து.
புரியுதா? ஏன்னா இந்த ஊர்ல திருவிழானா வந்து கண்டிப்பா வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
வெல்லம் எதுக்கு பயன்படுத்துறது? வெல்லம் வெல்லம் எதுக்கு பயன்படுத்துறது?
சொல்லுங்க.
பொங்கல் வைக்கலாம். நீங்க என்ன வைக்கிறீங்க உங்க ஊர்ல வெல்லத்தை? அவர் சிரிக்கிறாரு பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க, வெல்லத்தை எதுக்கு பயன்படுத்துறீங்க?
ஒன்று பொங்கல் வைக்கலாம், பாயசம்
சும்மா எடுத்தும் சாப்பிடலாம், சாராயமும் காய்ச்சலாம்.
சாப்பிடலாம். யாரெல்லாம் வேண்டாம், வட்டம்
ஏங்க உங்க ஊர்ல தானே வந்து பிடிச்சிருக்கிற, இப்ப கலெக்டர் போய் பார்த்துட்டு தான் வராரு.
அது எவனோ தெரியாம பண்ணிட்டாங்க சார். நாங்கெல்லாம் தெரியும்.
நாங்க அதான் சொல்றேன், நான் தண்ணி ஓடுற அந்த ஓடையில பக்கத்துலதான் உட்காந்து காய்ச்சுறாங்க. பக்கத்துலயே வயக்காடு இருக்கு, பக்கத்துலயே ஒரு ஓனர் இருக்காரு, நிலத்தோட ஓனர் இருக்காரு. அவர் சொல்லணுமா இல்லையா? அலுவலர்களுக்கு சொல்லணுமா? அரசு அலுவலர்களுக்கு சார் இங்க காய்ச்சுறாங்க அப்படின்னு சொல்லணுமா இல்லையா?
காசுனா உறுதியாக உங்களுக்கு தேவைப்படாது.
நான் சொல்றேன் ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? இல்ல எழுதி கொடுத்துட்டு போவா? பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு போவா? சரி, நான் பேப்பர்ல எழுதி கொடுத்துட்டு போறேன். ஒரு ஒரு வீட்லயும் அந்த நம்பர் இருக்கணும், புரியுதா? திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை கிராமங்கள்லையும் போதை இல்லாத திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை உருவாக்குறதுதான் நம்ம ஒவ்வொருத்தரோட கடமை இருக்கு.
பண்ணிடுவோமா? எல்லாரும் சபதம் எடுத்துப்போமா? எந்த நேரத்திலும் எந்த காலத்திலும் ஊரல் போடவோ ஊரல் போடுபவர்களுக்கு துணையாகவோ எந்த காலத்திலும் நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். அப்படி ஊரல் போடுபவர்கள் இந்த ஊரில் இருந்தால் அவர்களை உரிய அதிகாரிகளிடம் நாங்கள் சமர்ப்பிப்போம். பெண்கள் ஆண்களாகிய நாங்கள் இந்த ஊரில் ஒரு சொட்டு கள்ளச்சாராய நாங்கள் உறுதியேற்கிறோம்.
ஒரு தன்மையை அட்வைஸ் பண்றாரு. நான் காவல்துறை அதிகாரி, கைது பண்ணி கொண்டு போயிடுவேன். தப்பு பண்ணாதீங்க. யாராவது தப்பு பண்றாங்கன்னு தெரிஞ்சதுன்னா பேர் கொடுங்க. அந்த 10 581 10 581 அந்த நம்பரில் நீங்கள் கால் பண்ணால் உங்களுக்கு பணம் போகாது. அது டோல் ஃப்ரீ நம்பர். அதில் ஃபோன் பண்ணி யாராவது ஊழல் போட்டிருக்கிறாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்த தகவல், வெல்லம் வீடுக்கு வீடு 30 கிலோ கொடுக்குறாங்க. வீடுக்கு வீடு சாராயம் காய்ச்சிட்டு இருக்கிறீங்க திருவிழா நேரத்தில். வெள்ளம் வந்தால் இனிமே என்ன பண்ணணும்? பொங்கல் பொங்கல் வைங்க, பொங்கல் வச்சு சாப்பிடுங்க. சாராயம் வேண்டாம், கள்ள சாராயம் வேண்டாம். ஆமாம், நான் இது ரெண்டாவது தடவை இங்கே வந்து பிடிக்கிறேன். இப்போ ஒருத்தரை பிடிச்சிருக்கிறோம். திரும்ப திரும்ப வர வைக்காதீங்க. நல்ல காரியத்துக்காக வரோம். திருமண மண்டபம் திறப்புக்கோ ஆஸ்பத்திரி திறப்புக்கோ கூப்பிடுங்க. கள்ளச்சாராயம் பிடிக்கிறதுக்காக கூப்பிடாதீங்க. ரைட்.